ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். சுக்கிரன் பெயர்ச்சி 2025 தனுசு ராசி. சுக்கிரன் பெயர்ச்சி ஜூன் 28ஆம் தேதி சுக்கிர பெயர்ச்சி நடைபெற உள்ளது. இந்த சுக்கிர பெயர்ச்சியால் தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் யோக பலன்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து இந்த பதிவில் காணலாம். 2025ஆம் ஆண்டில் ஜூன் 28ஆம் தேதி சுக்கிர பெயர்ச்சி நடைபெற உள்ளது. சுக்கிரனே எல்லா மனித உயிர்களுக்கும் காதலுக்கும் காரணமாக இருப்பவர். காதலின் கிரகமாக கருதப்படும் சுக்கிர பகவான் ஜூன் 28ஆம் தேதி மேசராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். பொதுவாக சுக்கிரன் செல்வம் மற்றும் செழிப்புக்கு அதிபதி ஆவார். திருமணம் உள்ளிட்ட சுப காரியங்களுக்கு அதிபதியாகவும் சுக்கிரன் இருக்கிறார். அதனால் அவரை களத்திரக்காரகன் என்று கூறுவார்கள். வண்டி வாகனம், தொழில் கூட்டாளிகள் உள்ளிட்ட சுப வாழ்க்கைக்கும் சுக்கிரன் முக்கியமானவர். நவ கிரகங்களில் சுக்கிரனை அசுரன் என்று அழைப்பார்கள். அந்த வகையில் இந்த சுக்கிர பெயர்ச்சியால் தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள் குறித்து இந்த பதிவில் காணலாம். தனுசு ராசி அனைத்து விஷயங்களையும் நல்லதாகவே நினைக்கக்கூடியவர்கள். குருவின் ஆசீர்வாதத்தை பெற்றவர்களாகவும் ஒரு இலக்கை நிர்ணயித்து அதனை செயல்படுத்துபவர்கள் தனுசு ராசியினர். சுக்கிரன் 5ஆம் இடத்தில் இருந்து 6ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகிறார். தனுசுக்கு 6க்கு உரியவராகவும் லாபத்தை கொடுக்கக்கூடியவராகவும் சுக்கிரன் இருக்கிறார். எச்சரிக்கை: சுக்கிரன் 6ஆம் இடத்தில் வந்து ஆட்சி பலத்தோடு அமரப்போகிறார். உங்களுடைய எதிரி பலமாக இருக்க போகிறார். அதற்கு தகுந்தாற் போல நீங்கள் செயல்படுவது நல்லது. கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு போன்ற விஷயங்களில் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கேட்க வேண்டிய இடத்தில் கடன்கள் கிடைக்கும். கடன் மூலம் சில ஆதாயங்களை பெறும் யோகம் உண்டாகும். ஏற்கனவே இருக்கும் கடன்களை அடைத்து விடலாம் என்ற எண்ணம் தோன்றும். கடன் தீரும். கடனை அடைத்துவிட்டு வேறு வாங்கி தொழிலை அபிவிருத்தி செய்யும் எண்ணம் தோன்றும். வங்கிகளில் கடன் நிச்சயம் கிடைக்கும். வீடு வாங்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். கடனை வாங்கி வீடு வாங்கும் அமைப்பு உள்ளது. சுக்கிரன் பலமாக இருப்பதால் புதிய வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. தொழிலில் அபரிவிதமான லாபம் கிடைக்கும் காலகட்டமாக இருக்கும். தொழில் குரு பகவானும் 11ஆம் இடத்தை பார்ப்பதால் சுக்கிரன் லாபத்தை அடைவதற்கான அத்தனை முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். நிறைய தனுசு ராசியினர் சொந்த தொழில் செய்வது, புதிதாக எதையாவது செய்ய வேண்டும் என்ற எண்ண ஓட்டம் வரும். அதற்கான திட்டத்தை மேற்கொள்வீர்கள். அதாவது சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் மேலோங்கும். பாக்கியம்: சுக்கிரன் ஜூன் 29ஆம் தேதி முதல் ஜூலை 8ஆம் தேதி வரை சூரியனின் நட்சத்திரத்தில் பயணிப்பதால் நல்ல பாக்கியம் ஏற்படும். எந்த பாக்கியத்துக்காக இதுவரை காத்திருந்தீர்களோ அந்த பாக்கியங்கள் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். அபரிவிதமான சந்தோஷங்கள் ஏற்படும். உறவுகள், காதல், திருமண பந்தம், குழந்தை பேறு, ஏதாவது ஒரு உறவுகள் உங்கள் குடும்பத்தில் கண்டிப்பாக இணையும் அமைப்பு உள்ளது. ஜூலை 8 முதல் 20ஆம் தேதி வரை சுக்கிரன் சந்திரனின் நட்சத்திரத்தில் பயணிப்பதால் மிகுந்த கவனமாக இருப்பது நல்லது. கணவன் மனைவிக்குள் அந்யோன்யத்தை உருவாக்கி கொள்வது நல்லது. சண்டை சச்சரவுகளை தவிர்ப்பது நல்லது. இந்த காலகட்டங்களில் கடன்களை தவிர்ப்பது, வாங்குவது, கொடுப்பது, வம்பு வழக்குகளை தவிர்ப்பது நல்லது. எதிர்மறையான விஷயங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. திடீர் அதிர்ஷ்டம் 6, 8 வலிமையை கொடுத்தாலும் திடீர் அதிர்ஷ்டங்களும் உண்டாகும். திடீர் இடமாற்றம், பதவி உயர்வு, புதிய வேலைவாய்ப்பு, வெளிநாட்டுக்கு செல்லும் யோகம், பங்கு சந்தையில் லாபம் வரும் அமைப்பு போன்ற எதிர்பாராத யோகங்கள் கிடைக்கும். இருப்பினும் இந்த காலகட்டங்களில் விழிப்புணர்வுடன் இருப்பது நல்லது. ஜூலை 20 முதல் 25 வரை செவ்வாயில் சுக்கிரன் பயணிப்பதால் பூர்வீக சொத்து விவகாரங்களில் சொத்து பிரச்சனை, பாகப்பிரிவினைக்குள் செல்லாமல் இருப்பது நல்லது. சுமூகமாக செல்வது நல்லது. மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.